இன்றைக்கி நான் 50 வயதை கடந்து ஒரு 55 நெருங்கிட்டுருக்கேன். அப்போ நான் பின்னோக்கி பார்க்குறேன். இந்த 50 வருட அனுபவத்தில் யார் எது சொன்னாலும் நீ தப்பு பண்ணுறதுன்னா தப்போ அப்படின்னு நினப்பேன். நீ ரொம்ப அருமையாக செஞ்சுருக்க அப்படின்னா ஓ அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படுவேன். இப்போ வந்து 50 கடந்ததுக்கப்புறம் எது என்கிட்ட மைனஸ் ப்ளஸ்ன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அடுத்தவங்க என்னைய பாராட்டினாலும் நான் எனக்கு தலகணம் ஏறுறதில்ல. அடுத்தவங்க என்னைய துச்சமாக பார்த்தாலும் அதுக்காக என் மனசு கவலைப்படுறதில்ல. முதல்ல சிறு பருவத்திலேருந்து நான் இப்படி நினச்சதுண்டு. என்னோடய தாய் தகப்பன்ட்ட ஏன் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இப்படி பேசுனீங்கன்னோ, என்னோடய சிஸ்டர் பிரதர்கிட்ட ஏன்டா கொஞ்சம் நீ விட்டு கொடுத்து போக வேண்டியது தானே, ஏன் நீ இந்த மாதிரி சொன்ன அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தங்க ஒரு சொல்ல அடுத்தவங்கள சொல்லிட்டதை வச்சு எனக்கு தூக்கமில்லாத இருந்த காலங்கள் உண்டு. அதுபோல் என் துணைக்கிட்ட, என்னோடய குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நீ சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கம் வராமல் மற்றவங்க செஞ்ச தவறுகளுக்கு கூட, அதாவது நான் தான் என்னோடய குடும்பத்தையே தூக்கி சுமக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வுக்குள்ளே நான் இருந்தேன். இப்போ வந்து எனக்கு நல்லா தெரியுது. அதாவது என்னையால் தான் இந்த உலகமோ இந்த குடும்பமோ இயங்கிறதில்ல. அவங்கவங்களுக்குன்னு தனித்தனி பாதையில் அவங்கவங்க அழகாக நடை போடுறாங்கங்கிறத இப்போ நான் நினச்சிக்கிறேன். பழைய சம்பவங்களை இதெல்லாம் ஒரு டூ மச்சாக பண்ணியிருக்கோமோன்னு நான் நினைக்கிறேன். முன்னாடியெல்லாம் யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, ஏன் இப்படி சொன்னாங்க, என்னை ஏன் இப்படி சொன்னாங்க, நான் எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு பள்ளிக்கூட பருவத்திலேருந்து ஏன் அந்த 50 வயதுக்குள்ளே வரையிலுமே, எனக்கு 40 வயது 40 சொச்சங்களில் கூட செய்யாத தப்புக்கு யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்குவேன். அப்போ வந்து அவங்க அறியாமல் கூட சொல்லியிருப்பாங்க. அதே எப்படி அறியாமல் கூட அவங்க சொல்லலாம் அப்படின்ட்டு நினச்சதுண்டு. இப்போ பல பேர் பல சூழ்நிலைகளை அறிஞ்சே சொன்னால் கூட அதை கண்டுக்காதது போல் நான் போய்க்கிறேன். ஏன்னா என் மனசு இப்போ வந்து ஒரு நிறைவையும் அமைதியையும் விரும்புது, ஏங்குது. இதில் அடுத்தவங்க தவறு மன்னிக்கப்படுதுன்னு இல்லை, அடுத்தவங்க தவற கண்டுக்கிறதில்ல. என்னோடய மனம் ரிலாக்ஸ்க்காக. முன்னாடியெல்லாம் யாராவது ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டாங்கன்னா, எப்படி இந்த குற்றம் பண்ணலாம், இது மன்னிக்கக்கூடாத குற்றம், எப்படி இந்த சொல்ல சொல்லலாம், இது எப்படி பக்கத்து குழந்தையோட அந்த பேனாவை எடுக்கலாம் அப்படின்னும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம ஏதாவது ஒரு அரசாங்க நிமித்தமாக போகும்போதோ இல்லை ஒரு கோயில்களுக்கு நம்ம போகும்போதோ எப்படி இவங்க முன்னாடி போகலாம் அப்படின்னோ, இல்லை இவங்க எப்படி முன்னாடியே நம்மளுக்கு முன்னாடி இவங்க வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு கோபம் வரும் அந்த மாதிரி சூழ்நிலைகளில். இப்போல்லாம் மனசு அவங்களுக்கு என்ன அவசரமோ பரவாயில்ல, அதனால என்ன போயிட்டு போகிறாங்க அப்படின்னு அந்த மனம் வந்து இப்போ நிதானிக்குது.
அப்போல்லாம் ஒரு 15, 20 வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் கொய்யாப்பழம் அப்படின்னா அந்த ஒரே இதுதான் இருக்கும். ஆப்பிள் அப்படின்னா அந்த ஒரு காஷ்மீர் ஆப்பிள் அப்படி தான் இருக்கும். திராட்சைன்னா பன்னீர் திராட்சை. அப்போ எல்லா இடத்துலையும் பொதுவான விலைப்பட்டியல் தான் இருக்கும். அப்போ யாராவது நெய்பர் வந்து நான் 1 கிலோ திராட்சை 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்கன்னா, என்னோட அப்பா 1 கிலோ திராட்சை 25 ரூபான்னு வாங்கிட்டு வந்தால், 5 ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்களே, 5 ரூபாய் இப்படி போயிருச்சே அப்படின்னு சொல்லியெல்லாம், இல்லை வேறு ஏதாவது எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு ஒரு இடத்துல நம்ம போய் ஒரு கீரை வாங்குகிறோம் அப்படின்னா, இல்லை ஃப்ரூட்ஸே வாங்குகிறோன்னா, ஒரு இடத்துல வாங்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதை விட ஃப்ரெஷ்ஷாக கீரை இருக்கும். ஆனால் அது விலையும் கம்மியாக இருக்கும்போது என்னோடய சொத்தில் பாதி இழந்ததாகவே அந்த மனசு படாத பாடு பட்டிருக்கு. அடடா! இப்படி இப்படி வந்து நம்ம பேரம் பேசாமல் வாங்கிட்டோமே, இப்போவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, இப்படியும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி கடலை, நிலக்கடலைகள்லாம் அப்பப்போ சீசனுக்கு விவசாயிகள் கொண்டு வந்து வைக்கும்போது, அப்போ ஒரு இடத்துல ஒரு படி, அப்போ நான் சொல்கிறது வந்து எல்லாமே 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு படியில் வந்து ஒரு கடலை, வேர்க்கடலை, ஃப்ரெஷ்ஷான கடலை தோலோடு இருக்கிறது வாங்கும்போது அது வந்து ஒரு 10 ரூபான்னு வாங்கியிருப்போம். கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி வந்தோடனே ஒருத்தர் வந்து அதை வந்து 8 ரூபா, 2 ரூபா கம்மியாக தந்திருப்பார். இவரோட படியும் ஒசரமாக இருக்கும், அதாவது கெப்பாசிட்டியும் நிறையா இருக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி நேரத்துலலாம் நான் ஏமாளியாக இருக்கனே, இந்த வேர்ல்டில் நான் தான் முதல் ஏமாளி, நான் இப்படி ஏமாந்துட்டேனே அப்படியெல்லாம் மனசு பதறும். இப்போ எப்படி தெரியுங்களா இருக்குது, விவசாயி இந்த இடத்துல கொண்டு வந்து இறக்குற வரையிலும் எங்கெங்கேருந்து எந்த பஸ்ஸை பிடிச்சி எப்படி வந்து எவ்வளவு வாடகை கொடுத்து இங்கே இவங்க அந்த வியாபாரம் பண்ணுற இடத்துக்கு அந்த கேட் காசுன்னு எவ்வளவு கொடுத்து, என்ன இப்போ குடிமொழிவு போகுது, கொஞ்சம் நம்ம இப்படி வாங்கினோம் இங்கே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே நம்ம அந்த 2 ரூபா இங்கே நம்ம விட்டுட்டு வந்திருந்தா கூட அது எத்தனை அந்த குடும்பத்துக்கு இந்த 2 ரூபாங்கிறது எத்தனை விஷயங்களை அது சரிப்படுத்தும்னு இந்த மனசு இப்போ நினைக்கிது. முதல்லலாம் இந்த தர்மங்கிறது என்கிட்ட இருந்துகிட்டு தான் இருந்தது. வீட்டிலையே ஏதாவது ஒரு சாதம் கிளறது, அதை கொண்டுட்டு போய் விநியோகம் பண்ணுறது, ஒரு 4 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி. உடல்நிலை எனக்கு சிறு பருவத்தில் இருந்தே உடல்நிலை முடியாமல் இருக்கிறதால இப்போல்லாம் என்ன தோணுதுன்னா, ஏன் அவ்வளவு சிக்கனப்பட்டு ஒரு எலுமிச்சம் சாதத்தையும் ஒரு புளியோதரையும் கொடுக்கணும், உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஹோட்டலில் சாப்பிடு அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல எது மாதிரி இடம் என்ன ஏதுன்னெலாம் பார்க்காம ஒருத்தங்க உனக்கு பிடிச்சதை சாப்பிடு அப்படிங்கிற அளவுக்கு நபர்களை கம்மியாக, நிறைய பேர் இல்லைன்னாலும் என்னோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அப்படி நீ சாப்பிடுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த மனம் வந்து இப்போ பக்குவப்பட்டிருக்கு. உணவுகளை பொறுத்த வரையிலும் இதை தான் நான் முதல்ல முத்தாய்ப்பாக சொல்லியிருக்கணும். அதை வந்து இப்போ சொல்கிறேன். அம்மாட்டெல்லாம் ரொம்ப சண்டை போட்டது உண்டு. இது வேண்டான்னா வேண்டாம், இது இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உணவு விஷயத்தில் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருந்த காலங்கள் நினைவுக்கு வருது. சில உறவுக்காரங்க வீட்டுக்கு போனால் கூட அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டராக இருப்பாங்க, ரொம்ப அருமையான மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த உணவுங்கிறது ஒன்று இடிக்கிறதால சில சந்தர்ப்பங்களை வேணுங்கன்னே நழுவ விட்டு எஸ்கேப் ஆன அந்த நினைவுகள் வருது. ஆனால் இப்போது பசி அப்படின்னா அது என்னான்னு தெரியாத அளவுக்கு, ஒரு மாலை 5 மணிக்கு மேலேயே பசின்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு இந்த குடல் வயிறுனுடைய அந்த மண்டலம், செரிமான மண்டலம் ரொம்ப மோசமாக இருக்கிறதால இந்த நேரங்களில் அந்த நல்ல மனிதர்களையும் அந்த உணவுக்காக நம்ம எஸ்கேப் ஆன அந்த தருணங்களையும் இப்போ இந்த மனம் வந்து நினைக்கிது. முதல்லலாம் வந்து ரொம்ப ஒரு இப்படி தான் இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், ட்ரெஸ்ஸு இப்படி தான் வேணும், தாவணின்னா இது போல் தான் இருக்கணும், இந்த மாதிரி சில பாசி மணிகள் இதெல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்கணும். என்னோட அந்த ஸ்டெட்டெல்லாம் ரொம்ப நான் விரும்பி விரும்பி போடுவேன். ஒரு ஸ்டெட்டு அப்படின்னாவே உங்களுக்கு அப்பயே வந்து ஒரு ரோல்டு கோல்டு இல்லைன்னா கூட அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பெக்கூலியராக நிறைய பேர் அதை சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதுபோல் அப்படி பார்த்து பார்த்து அணிகலன்கள்லாம் நான் அணிஞ்சிக்கிறது உண்டு. ஆனால் அப்படியே கொலாப்ஸாக இப்போ எந்த ஆடைகள்னாலும் இப்போ மேக்ஸிமம் நான் கிழமைக்கு ஒரு ஆடைங்கிற அளவுக்கு வந்துட்டேன். அதாவது சிவப்புன்னாவே எனக்கு பிடிக்காது, ஆனாலும் செவ்வாய்க்கிழமை சிவப்பை அணிஞ்சிக்கிறேன். எனக்கு சிரிப்பு தான் வருது. ஒரு முத்து கம்மல் போட்டது 2 வருஷமாக என்னோடய காதில் அதுதான் இருந்துகிட்ருக்குங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. அதனால் ட்ரெஸ்ஸுகளுக்கும் இந்த அணிகலன்களுக்கும் நான் வந்து இப்போ பெரிய ஒரு ஏக்கத்தையோ மரியாதையோ கொடுக்கறதில்ல. என்னோட ஆளுமை, என்னோட உள்ளம் சார்ந்த பர்சனாலிட்டி என்னோட உற்றவர்கள்கிட்ட எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறது தான் இப்போ எனக்கு வந்து அந்த அக உணர்வாக தான் நான் எண்றேன். அந்த புற உணர்வுகளை எல்லாமே நான் விளக்கிட்டேன்.
9 நிமிஷம் ஆனதால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். 50 வயதை கடக்கும் பொழுது கண்டிப்பாக மனம் பதப்படுது. 50 வயதை கடந்த இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இது போல் சில விஷயங்கள் ஏதாவது ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அதே மாதிரியே இளைய சமுதாயமும் 50 வயது கடந்ததுக்கப்புறம் இப்படி பதமாக இருக்க வேண்டியதில்லை. ஆரம்ப காலகட்டங்கள்லேயே உங்களை அழகாக பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்காகவும் தான் இது முக்கியமான பதிவாக பதிவிடுறேன். வாழ்வோம் என்றும் நலமுடன் வளமுடன்.